ஓம் நம சிவாய. மூவேடனை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மாவில் சனனங்கெட மாயைவிடா மூவேடனை என்று முடித்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவசிவ சங்கர தேசிகனே. தார ஏடனை, புத்திர ஏடனை, லோக ஏடனை. ஏடனை என்பது ஏக்கத்துடன் கூடிய சிந்தனை. இதுவும் உடம்போடு உள்ளிருக்கும் ஆசைகள்தான். தன் உடம்பை பற்றி மனைவிக்கு செய்ய எண்ணியதையும், தன் உடம்பால் தோன்றிய புத்திரர்களுக்கு சேர்த்து வைக்க எண்ணியதும், தன் உடம்பு உலாவும் உலகிற்கு செய்ய வேண்டிய செயல்களையும் எண்ணி ஏங்குவதே ஏடனையாகும். இந்த ஏடனைகள் மூன்றும் எப்போதும் நினைவில் பதிந்து இருந்து கொண்டிருப்பதால் இறைவனை துணை கொண்டு இவைகளை விரைந்து செய்து முடித்து அகன்ற வேண்டும். இல்லையாயின் இவைகள் தொடர்ந்து நம் பிறவியில் உடம்பை பற்றி வந்து கொண்டே இருக்கும். ஆதலால் மனைவி, மக்கள், உலகு ஆகியவர்களுக்கு ஆற்ற வேண்டிய செயல்களை செய்து முடித்து இறைவனிடம் இலவாக சேர வேண்டும். தார ஏடனைன்னா என்னன்னு பார்ப்போம். தன்னை நம்பி தாரமாக வந்து வாழும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளே தார ஏடனை. இந்த ஏடனை தவிர்ப்பதற்கே பிரம்மச்சரியம், சந்நியாசம் போன்றவை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இல்லற தர்மத்தில் இருப்பவர்கள் மனைவி விருப்பத்தை நிறைவேற்றி வைத்து இறைவனை அடையும் யோக ஞான பாதைக்கும் துணை நிற்குமாறு வாழ்ந்து வர வேண்டும். தம் உடம்பால் உழைத்து அந்தாரத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்து கொண்டே இறவா நிலை பெற முயற்சி செய்ய வேண்டும். அதன் பின்னரே மனைவி மீதுள்ள ஏடனை தானாகவே நீங்கும். இதனை விடுத்து இல்வாழ்க்கை அமைத்து அனுபவித்த பின் அது துன்பம் என ஒதுங்கி துறவு பூண்பதால் இறைவன் கருணையை பெற முடியாது. இல்லறந்தான் இல்லற தர்மத்தில் இருந்து கொண்டே செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்கவும் இறைவனை அடையவும் யோக ஞான சாதனைகளை பயின்று கொண்டும் வாழ்ந்து வர வேண்டும். இதனை sithergal வாழ்ந்து காட்டி இறவா நிலை அடைந்த உண்மையை உணருங்கள். புத்திர ஏடனை. தனக்கு பிறந்த புள்ளைகள் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்ற எண்ணமும் பிள்ளைகளின் மீது வைக்கும் பிரியமும் புத்திர ஏடனையாகும். தன் பிள்ளைகளை கல்வி கேள்வியால் சிறந்தவனாக்குவதும் அவர்கள் வாழ்வை தங்கள் அனுபவத்தை கொண்டு செம்மையாக அமைத்து தருவதும் அவர்களுக்கு திருமணம் செய்து முடிப்பது போன்ற கடமைகளையும் செய்து முடிக்க வேண்டும். இதை செவ்வனே செய்து முடித்தால் புத்திர ஏடனை நீங்கும். புத்திர சோகம் பற்றாது. புத்திர சோகத்தால் மாண்டான் தசரதன். பட்டினத்தாரை கூட புத்திர ஏக்கம் பீடித்திருந்தது. லோக ஏடனை.
நம்மை இவ்வுலகிற்கு கொண்டு வந்த தாய் தந்தையரை மறவாது இவ்வுலகிற்கும் நன்மை பயக்கும் செயல்களை செய்வதுவே லோக ஏடனை. இது இல்ல இல்லறத்தாருக்கும் உண்டு, துறவு பூண்ட சந்நியாசிகளுக்கும் உண்டு. பெற்றவர்களை பேணி பாதுகாக்காது முதியோர் இல்லத்தில் சேர்ப்பது பாவ செயலாகும். நீ வந்த உலகிற்கு நிலையாக ஒன்றையாவது செய்துவிட்டு செல் என்பார் பெரியோர். உலகிற்கு நீ வந்ததற்கு நல்ல பிள்ளைகளை பெறு அல்லது நல்ல நூல்களை எழுது, இல்லையாயின் நல்ல மரத்தையாவது நடு என வேதம் சொல்கிறது. ஆகையினால் இல்லறமாயினும் துறவறமாயினும் இவ்வுலகிற்கும் பெற்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளையும் நிலைத்து நிற்கும் நற்செயல்களையும் செய்து முடியுங்கள். இறையருள் பெறலாம். இவ்வாறு நம் உடம்பில் உள்ள தத்துவ ஏடனைகள் மூன்றையும் எப்பாடுபட்டாவது செய்து முடித்து இறைவன் திருவடி நிழலில் சேருங்கள். பாவங்கள் நீக்கும் யோக ஞான சாதனைகளை பயிலுங்கள். சிவ சிவ.